TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொறியியல் கல்வி தரத்தை மேம்படுத்தும் வகையில் பொறியியல் கல்லூரி ஆசிரியர்களுக்கு கட்டாய சான்றிதழ் படிப்பை அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த சான்றிதழ் படிப்பை முடித்து தகுதி பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பொறியியல் படிப்புகள் மீதான ஆர்வம் மாணவர்களிடையே குறைந்து வருகிறது. தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு ஆள்குறைப்பு நடவடிக்கை இதற்கு முக்கிய காரணம் என்ற போதிலும் பெரும்பாலான தனியார் பொறியியல் கல்லூரிகளில் தரமற்ற கல்வியை வழங்குவதால் பிற வேலைவாய்ப்புகளை பெறுவதிலும் பொறியியல் பட்ட மாணவர்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். தகுதியில்லாத பணியிடங்களுக்கு அலுவலக துப்புரவாளர், அலுவலக உதவியாளர் பணிகளுக்கும் பொறியியல் பட்டதாரிகள் விண்ணப்பிக்கும் நிலை தற்சமயம் உருவாகியுள்ளது. பொறியியல் கல்வியின் இந்த மோசமான நிலையை மாற்றி தரமான மற்றும் வேலைவாய்ப்புக்கு உதவக்கூடிய வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை ஏஐசிடிசி சிடிஇ எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே பொறியியல் கல்லூரி ஆசிரியர் பணிக்கு கட்டாய சான்றிதழ் படிப்பை ஏஐசிடிஇ அறிமுகம் செய்துள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் இனி ஆசிரியர் பணியில் சேர விரும்புபவர்கள் கட்டாயமாக இந்த சான்றிதழ் படிப்பை முடித்திருப்பது அவசியம். தற்போது நாடு முழுவதிலும் இருந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு டில்லியில் அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. தகுதி பெற்றால் மட்டுமே இனி ஆசிரியராக முடியும் என்ற நிலை விரைவில் ஏற்படும். இது அனைத்து பொறியியல் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் இப்பொழுது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரியில் புதியதாக ஆசிரியர் பணியில் சேர விரும்புவோர் இந்த சான்றிதழ் படிப்பில் தகுதி பெற்றால் மட்டுமே சேர முடியும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களும் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் இந்த சான்றிதழ் படிப்பில் தகுதி பெற்றுவிட வேண்டும். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப பொறியியல் பாடத்திட்டத்தை எவ்வாறு மேம்படுத்துவது, கற்பித்தலில் புதிய தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த சான்றிதழ் படிப்பில் இடம்பெற்றிருக்கும் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த மாற்றம் வரவேற்க வேண்டிய விஷயமே. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.